செங்கம் அருகே கஞ்சா பொட்டலத்துடன் சுற்றித் திரிந்த 3 பேர் கைது. 1 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்து செங்கம் போலீசார் விசாரணை. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த முறையாறு டோல்கேட் அருகே செங்கம் காவல்துறை கண்காணிப்பாளர் தேன்மொழிவேல் தலைமையிலான போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த போது திருவண்ணாமலையிலிருந்து செங்கம் நோக்கி 3 பேர் சென்ற இருசக்கர வாகனத்தை மடக்கி சோதனை செய்ததில் கஞ்சா பொட்டலம் வைத்திருந்தது தெரியவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து 3 பேரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் 3 பேரும் திருவண்ணாமலையை சேர்ந்த சஞ்சய் மற்றும் 2 சிறார்களான கிருஷ்ணன் 18, சூர்யா 17 என்ற 3 நபர்களை கைது செய்த செங்கம் போலீசார் அவரிடம் இருந்து 1 கிலோ கஞ்சா பொட்டலம் மற்றும் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மா கலைமணி செய்தியாளர், செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம்.
சிரிக்காம சிரிக்கிறாரு பாரு. போதும்ண்ணா. நம்மளுக்கு கொஞ்சம் எல்லாத்துக்கும்.
யாருங்க அவங்க?
இருக்க மாட்டேன் அப்படின்ட்டு அவரும் எழுதி கொடுத்துட்டாரு. அவர் பார்த்து மேற்கொண்டு நான் எந்த வித செய்கையும் செய்ய மாட்டேன்னு எழுதி கொடுத்துட்டேன்.
சரி, ரைட்டு. அதுக்கப்புறம் ரோட்டில் ஆகிடுச்சிங்களா?